அனைவருக்கும் வணக்கம். நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். மெட்ராஸ் ஐஐடியில் பி டெக் ஏ அறிமுகம். ஐஐடி மெட்ராஸ் கல்வி நிறுவனங்கள் செயற்கை நுண்ணறிவு, ஏஐ, தரவு பகுப்பாய்வு ஆகியவற்றில் வரும் கல்வியாண்டில் இருந்து பி டெக் படிப்பு கற்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கான மாணவர்கள் சேர்க்கை ஜேஇஇ மார்க் அடிப்படையில் தொடங்கும். மாணவர்களின் திறமைகள் மற்றும் அறிவாற்றலை மேம்படுத்தும் வகையில் இந்த இளநிலை பட்டப்படிப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஏஐ, தரவு பகுப்பாய்வு ஆகியவற்றின் நிபுண நிபுணத்துவம் தொழில் துறையில் பரந்த அளவில் பயன்படுத்தப்பட்டது வழிவகுக்கும் இதன் நோக்கமாகும். கணித அடிப்படையில் தரவு அறிவியல், ஏஐ, ஏஎம்ஏயில் அடித்தளங்கள் பயன்பாட்டு மேம்பாட்டுக்கும் பொருத்தமான வடிவமைப்புகளுக்கும் இப்பாடத்திட்டத்தில் இடம்பெற்றிருக்கும். ஜேஇஇ அட்வான்ஸ்டு தேர்வு மூலம் ஆண்டுக்கு ஐம்பது மாணவர்கள் சேர்க்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்கள் தங்கள் கற்றல் பயன் பயன்பாட்டத்தை இதே துறையில் பிற துறையில் இருந்து விருப்பத் தேர்வு மூலம் மாற்றிக்கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. இது தொடர்பாக சென்னை ஐஐடி இயக்குனர் காமகோடி கூறும் வகையில், ஏஐ துறை பொறியியல், அறிவியல் மற்றும் மானுடவியல் துறையில் உள்ளடக்கியதாகும். இத்துறையில் வெற்றிகரமாக திகழும் பல்துறை தொடர்புகளை பரி புரிந்து கொள்வது மிக அவசியம். இதற்காகவே செயற்கை நுண்ணறிவு மற்றும் தரவு பகுப்பாய்வின் பிடெக் படிப்பு பிரத்யேகமாக வடிவமைக்கப்படுகிறது. இதுபோன்ற படிப்பு உலகளவிலேயே முதன் முறையாக எங்கள் ஆசிரியர்கள் பெற்ற அனுபவத்தின் அடிப்படையில் இப்பாடத்திட்டம் என்ற என்றார் உருவாக்கப்பட்டுள்ளது என்கின்றார். நன்றி.